நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது வெளியிட்டுள்ள லேட்டஸ்ட் அப்டேட் பற்றிய தகவலை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது பத்திரிகை செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் அரசு சட்டக்கல்லூரி இணை பேராசிரியர், உதவி பேராசிரியர் மற்றும் உதவி பேராசிரியர் சட்ட முன்படிப்பு பணியிடங்களுக்கு போட்டித் தேர்வு மூலம் நேரடி நியமனம் செய்வதற்கு அறிவிக்கை எண் 01/2025 நாள் 24 ஜனவரி 2025 வெளியிடப்பட்டு விண்ணப்பங்கள் இணையவழி வாயிலாக பெறப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் விண்ணப்பதாரர்களிடமிருந்து பெறப்பட்ட பல்வேறு கோரிக்கைகளின் அடிப்படையில் இணை பேராசிரியர், உதவி பேராசிரியர் மற்றும் உதவி பேராசிரியர் சட்ட முன்படிப்பு பணியிடங்களுக்கு இணையவழி வாயிலாக விண்ணப்பங்கள் பெறுவதற்கான கடைசி தேதி 3 மார்ச் 2025 18 மார்ச் 2025 மாலை 5 மணி வரை நீட்டிக்கப்படுகிறது என அறிவிக்கப்படுகிறது. இந்த பத்திரிகை செய்தியை ஆசிரியர் தேர்வு வாரியம் தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. அதாவது அரசு சட்டக்கல்லூரியில் இணை பேராசிரியர், உதவி பேராசிரியர் மற்றும் உதவி பேராசிரியருக்கான சட்ட முன்படிப்பு ஆகியவற்றிற்கான ஆன்லைனில் விண்ணப்பிக்க கடைசி தேதி அதாவது 3 மார்ச் 2025 என்று ஏற்கனவே அறிவித்திருந்தது. ஆனால் தற்பொழுது பல்வேறு கோரிக்கைகளின் அடிப்படையில் அந்த தேதி 18 மார்ச் 2025 மாலை 5 மணி வரை நீட்டிக்கப்படுவதாக ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. ஸோ இதுபோலவே ஏற்கனவே பார்த்திங்கன்னா இந்த அரசு சட்டக்கல்லூரி இணை பேராசிரியர், உதவி பேராசிரியர் மற்றும் உதவி பேராசிரியர் சட்ட முன்படிப்பிற்கு டிஎன்செட் தேர்விற்கு விண்ணப்பித்தவர்களும் விண்ணப்பிக்கலாம் என்று ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஸோ அதன் அடிப்படையில் பல்வேறு கோரிக்கைகளின் ஏற்று ஆசிரியர் தேர்வு வாரியம் இந்த ஆன்லைனில் விண்ணப்பிப்பதற்கான கால நீட்டிப்பை அறிவித்துள்ளது. ஸோ பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க கடைசி நாள் 18 மார்ச் மாலை 5 மணி வரை நீட்டிக்கப்படுவதாக ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் தேர்வுகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுகளுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.